நமஸ்காரம். திருப்பாவை 10ஆம் பாசுரம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். ஆண்டாள் பாவை நோன்பு அனுஷ்டித்தபடி தன் தோழிமாரை எழுப்பியபடி வருகிறாள். அவள் 10ஆம் தினத்தன்று தன்னுடைய அடுத்த தோழியின் வீட்டிற்கு வருகிறாள். மற்ற தோழிகளைப் போலவே இந்த தோழியும் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அதை பார்த்ததும், அவள் சுகமாக தூங்குவதை பார்த்ததும் ஆண்டாள் சொல்கிறாள், நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய், முன் பிறவியில் நோன்புகள் பல நோற்று அதன் பயனாக ஸ்வர்க்கம் அடைவதைப் போல் சுகமாக தூங்குகின்ற தோழியே, நீ உனக்கு இந்த தூக்க நிலையிலிருந்து மாற்றம் வேண்டாமா? வாசலை திறக்கவில்லை என்றாலும் நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள். நாராயணனை நம் பாடி அவனிடம் நாம் பறை, இந்த இடத்தில் பறை என்பதை மோட்சத்திற்கு ஒப்பிடுகிறாள் ஆண்டாள். அந்த மாதிரி நாராயணனை நாம் துதிபாடி வணங்கி இந்த பாவை நோன்பை அனுஷ்டித்து நம் நோம்பிற்குரிய பலனானதை, அதாவது மோட்சத்தை அவன் தருவான். அப்படி அதை அடையாமல் நீ பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ என்கிறாள் ஆண்டாள். முன்பொரு காலத்தில் கும்பகர்ணன், அதாவது ராமாயண காலத்தில் ராவணனின் சகோதரனாக இருந்த கும்பகர்ணன் தூக்கத்திற்கு மிகவும் புகழ் பெற்றவன். அவன் தூங்கினால் அவனை எழுப்புவது மிகவும் கடினம். ஆனால் தன் தோழியான இவளை இப்பொழுது பார்க்கும் பொழுது ஆண்டாள் அவளை கும்பகர்ணனுக்கு ஒப்பிடுகிறாள். அவள் சொல்கிறாள், ஒருவேளை கும்பகர்ணன் ஏதோ ஒரு போட்டியில் தோற்று போய் அவன் தூக்கத்திரை உனக்கு கொடுத்து விட்டானோ, அதனால் தான் இப்படி தூங்குகிறாயோ என்று வினவுகிறாள். ஆற்ற அனந்தலுடையாய், உனக்கு நிறைய திறமைகள் இருக்குது, நோன்பை நல்லபடியாக நீ அனுஷ்டிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
அருங்கலமே, அழகிய ஆபரணம் போன்றவளே, தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். ஊக்கமுடன் சோர்வில்லாமல் வேகமாக வந்து கதவை திறந்து எங்களுடன் பாவை நோன்பை அனுஷ்டிக்க எங்களுடன் ஐக்கியமாகிவிடு என்று அழைப்பு விடுக்கிறாள் ஆண்டாள். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். இந்த பாவை நோன்பில் 10வது தினமான இன்று நாமும் இந்த பாசுரங்களை படித்து கண்ணன் திருவடிகளை சரணடைவோம். கண்ணன் திருவடிகளை சரணடைந்து நாம் மோட்சத்தை பெறுவோம். கண்ணா சரணம், ஆண்டாள் அம்மா சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.